வணக்கம் மக்களே, நான் நம்ம இன்றைக்கி சாத்தனூர் அணை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, திருவண்ணாமலை மாவட்டத்தில் முப்பது கிலோமீட்டரில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுன்னு ஐம்பத்தெட்டு வரைக்கும் கட்டப்பட்டது. இது வந்து காமராஜர் பிள்ளை தான் கட்டினாங்க. ஸோ இது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ அண்ணாமலையாரை யாரெல்லாம் சேவிக்க வரீங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக சாத்தனூர் அணை வந்து வந்துட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து சூப்பர் எழில்மிகு நிறைய வந்துட்டு இடங்கள்லாம் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. இதாங்க கிருஷ்ணர் சிலை ஒரு பார்த்தீங்கன்னா அதான் ஸ்டார்டிங்கில் இருக்கும். இது உங்களுக்கு உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த சாத்தனூர் அணை எதனால் தெரியும்னா, எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய மாணிக்கத்திரையிலே அப்படின்ற ஒரு படம், தேடி வந்த மாப்பிள்ளை அப்படின்ற ஒரு படத்தில் அந்த பாட்டு மூலியமாக தெரியும். நெக்ஸ்ட்டு பாவமன்னிப்பு படத்தில் எல்லாருக்கும் பிடிச்ச ச காலங்களிலே அவள் வசந்தம் அந்த படத்து மூலியமாக தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து சிவாஜி சார் நடித்த படமாகட்டும், ஜெய்சங்கர் சார் நடித்த படமாகட்டும், ஸோ நிறைய படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஐம்பத்தெட்டில் கட்டி முடிச்சாங்க. அறுபதுகளிலே நிறைய படங்கள் எடுக்கப்பட்டது. இதாங்க சயின்ஸ் பார்க் வந்துட்டு. ஸோ எங்கள் குழந்தைங்களுக்கு இந்த டிஎன்ஏ ஸோ அந்த மாதிரி நிறைய வந்துட்டு சயின்டிஃபிக்காக வந்து நிறைய பேர் வந்து சும்மா குழந்தைங்களுக்கு வந்து இந்த படிக்கும் போது வந்து விளையாடிட்டே படித்தா நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏரி சைட்லாம் வந்து எப்படி இருக்குன்னா வந்துட்டு குட்டி குட்டி இந்த மாதிரி ஏரி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. அங்கே நான் என்ன நினச்சேன்னா வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு ட்ரைடாக இருக்கும்னு நினச்சி லாஸ்ட் டைம் வரும்போது அப்படி தான் இருந்தது. பட் அன்எக்ஸ்பெக்டடாக சூப்பராக இருந்ததுங்க. தண்ணியெல்லாம் நல்லாவே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் மெயின்டெனன்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. ஸோ உங்களுக்கு இப்போ இதுக்கு அடுத்தது ஒரு இடம் வரும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் வந்துட்டு தண்ணி சும்மா அழகாக இருக்கும். இந்த இண்டிபெண்டன்ஸ் டேக்கெலாம் வந்துட்டு அந்த த்ரீ கலர்ஸ் நம்மளுடைய அந்த ஃபோர் கலர்ஸ் மிக்சிங் நடுவில் சக்கரம் அந்த ப்ளூ கலரில் மற்ற அந்த த்ரீ கலர்ஸ் மிக்சிங்லையுமே சூப்பராக அழகாக வந்துட்டு தண்ணி லைட்டிங் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை தாண்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு சாத்தனூர் டேம்ல நான் ஒரு ஸ்டெப்ஸ் இருக்குங்க. அந்த ஸ்டெப்ஸ் தாங்க பயங்கர ஃபேமஸ். எல்லா பாட்டுக்குமே டான்ஸ் ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல தோ இந்த இதை பற்றி தாங்க பேசினேன். எல்லா பாட்டுமே இந்த ஸ்டெப்ஸில் தாங்க டான்ஸ் ஆடுவாங்க. எக்ஸ்பெஷலி நிறைய வந்து எம்ஜிஆர் படத்தில் வந்து இந்த இந்த ஸ்டெப் இல்லாமல் இந்த சாத்தனூர் டேமுக்கு வந்தாங்கன்னா இந்த ஸ்டெப் இல்லாமல் இருக்காது. ஸோ இந்த பக்கம் ஃபுல்லுமே வந்துட்டு ஸோ ஸ்டார்டிங்லேருந்து உங்களுக்கு காமிக்க கவர் பண்ணுறேன். ஸோ இதாங்க ஸ்டார்டிங்லேருந்து நம்ம போகும்போது பார்த்துட்டே குட்டி குட்டிஸ் குட்டிஸாக நிறைய வந்துட்டு அந்த கல் வச்சு நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ இதாங்க எனக்கு பிடிச்ச செக்மெண்ட்டே. சும்மா அழகாக இருந்ததுங்க. அதுக்கு பக்கத்தில் எனக்கு தண்ணி மேலே பீ ரொம்ப வந்துட்டு ரொம்ப ஹையாக அடிக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் வந்துட்டு நாங்கள் போய் நின்றுருந்தோம். ஸோ நிறைய வந்துட்டு மேலே தெரிச்சது. ஸோ சூப்பராக இருந்தது. ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு மாதிரி நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது அங்கே போகிறதுக்கே. அதுக்கப்புறம் நிறைய பேர் குழந்தைங்க மேக்ஸிமம் நாங்கள் என்னோடய பேரண்ட் நிறைய பேர் வந்துட்டு அந்த தண்ணியிலே தான் போய் நின்றுட்டு இருந்தோம். ஸோ அதுக்கே நிறைய ஃபோக்கஸ் காமிக்க வேண்டியதாக இருந்துச்சு எங்களுக்கு. ஏன்னா ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு மாதிரி சாரல் தெரிக்கும் பார்த்தீங்களா, அந்தளவுக்கு இருந்தது. ஸோ இதாங்க நான் கா- சொன்னேன்ல விளையாடுற இடத்துல அங்கே போய் நிறைய குழந்தைங்க விளையாடிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் ஃபேமிலிஸோட நிறைய வந்திருந்தாங்க because of Saturday. So இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டுக்கு வந்து அந்த தண்ணி பீச்சிட்டு அடிச்சிட்டு இருக்குன்ட்டு. உங்களுக்கு பயங்கரமான ஹைட்டுக்கு வந்துட்டு தண்ணி இருந்தது. ஸோ அந்த தண்ணி வந்து அந்த மேகத்தோடைய அந்த இதில் கிராஸில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப ஹைட்டாகவே இருந்தது. இதை வந்து பெங்களூர் ஒசூர் சைட்லலாம் ஒரு அந்த இடம் எனக்கு ஞாபகம் இல்லை சரியா. ஸோ அந்த இடத்துல இருக்கும்போது நிறைய டான்சிங் ரிவர், டான்சிங் ஃபால்ஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இல்லைனாலும் சூப்பராக இருந்தது. ஸோ வந்துட்டு அந்த இந்த இடத்துல மட்டும் இல்லை. ஸோ இந்த இடத்துல என்னென்னா சன் ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு கீழே ரெயின்போ கலர்ஸ் மாதிரி இருந்தது. அதுவும் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அங்கே போய் ரொம்ப இடத்துல வரவே தோணல. அந்த ரெயின்போ தெரியுதுங்களா? ஸோ அங்கேருந்து எங்களுக்கு வரவே தோணல. அவ்வளோ தண்ணி சாரல் வந்துட்டு சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் சரி ஓகே இங்கேயே இருந்தால் வேறு எங்கேயுமே விசிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு போனோம். நெக்ஸ்ட்டும் அதே மாதிரி ஒரு பண்ணியிருந்தாங்க. ஸோ அது கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருந்தது ஃபர்ஸ்ட்டை விட. ஸோ அங்கே போயிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அங்கே கொஞ்சம் நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சம் சம்திங் அந்த மாதிரி தான் இருந்தோம். அங்கே போனதுக்கப்புறமே அங்கே கொஞ்சம் ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு தான் இருந்தோம். Because வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் வந்தது ஃபர்ஸ்ட் டைம் ஃபஸ்ட் இடத்துல பார்க்குறத விட. ஸோ அங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதோடைய ஹைட்டுமே ஓகேவாக இருந்தது. பட் மேலேருந்து பார்க்கறது வியூ சூப்பராக இருந்ததுங்க, கீழே இருந்து பார்க்கறத விட. ஸோ இங்கே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே மெதுவாக வந்து மூவ் ஆகி போயிட்டு இருந்தோம். கொஞ்சம் நிறைய ட்ரீஸ் இருந்துச்சு, நிறைய வந்து வெரைட்டி ஆஃப் வந்துட்டு ஃப்ளவர்ஸ் பிளான்ஸ் எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் சரி ஓகே மேலே வந்து ஸ்டெப்ஸ் ஏறி அந்த இது பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். அந்த பிளான்ஸ்லாம் நிறைய இருந்ததுங்க. நான் கூட காஞ்சிருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் காயில கொஞ்சம் நல்லாவே இருந்தது. ஸோ இதுக்கு இங்கே பார்த்தீங்களா, அங்கே வந்து sathanur Dam அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாங்க. இது மேலே தான் வந்துட்டு என்ன ஆகுமா, இதை தாண்டி வந்துட்டு ஏரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் முதலை பண்ணை இருக்கும் அங்கே. அதுக்கப்புறம் கரண்ட் எடுக்குவாங்க பார்த்தீங்களா, அந்த இடம்லாம் வந்துட்டு மேலே தாண்டி தான் இருக்குது. அதுக்கப்புறம் சரி ஓகே மேலே போகலான்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்துட்டு மேலே ஏறினோம். அதுக்கப்புறமேட்டுக்கா என் கூட இருந்த எங்கள் மம்மி கொஞ்சம் வயசானவங்களாம் கொஞ்சம் ஏறத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. ஸோ அந்த ஸ்டெப் பார்த்தீங்களா, அங்கே தான் மேலே ஏறணும். நிறைய டைப்ஸ் ஆஃப் அந்த அது மட்டும் இல்லாமல் த ரொம்ப தூரத்தில் வந்துட்டு காந்தி தாத்தாவுடைய ஒரு சிலை வச்சுருந்தாங்க, ரொம்ப தூரம். ஸோ வந்து டேமுக்கும் இதுக்கும் இதாங்க அந்த ஏரி. நான் வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப நாள் கழிச்சு வந்தப்போ தண்ணி இருக்காதோ அப்படின்னு, வெயிலில் தண்ணி இருக்காதுன்னு நினச்சேன். பட் நல்லாவே தண்ணி இருந்தது. நாங்கள் மட்டும்தான் வந்துட்டு இப்படி இருக்கோம் அப்படின்னு பார்த்து வந்திருப்போம்னு பார்த்தோம். பட் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்திருந்தாங்க, ஃபேமிலிஸ் கூட எல்லாமே வந்திருந்தாங்க. நாங்கள் லாஸ்ட் டைம் வரும்போது வந்துட்டு இங்கே என்னாச்சுன்னா வந்து பிரியாணி, ஃபிஷ்ஷஸ் இதெல்லாம் வந்துட்டு இங்கேயே வந்து வாங்கி குக் பண்ணுவாங்க. இல்லைனா வந்துட்டு அம்மா இல்லை பெரியம்மா யாராவது வந்திருந்தாங்கன்னா ஸோ இங்கே இங்கே எடுத்துகிட்டு வந்து கேஸ் ஸ்டவ்ஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து குக் பண்ணுவாங்க. அதெல்லாம் சின்ன வயசில் செம்ம மூமெண்ட்ஸ். பட் ஆனால் இப்போ டைம் வந்துட்டு எல்லாருக்குமே கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் தான் சாப்பிட்டு வந்தோம். ஸோ இங்கே ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி மட்டும் சில சில இந்த கார்ன், ஸ்வீட் கார்னு அந்த மாதிரி மட்டும் சொ ஸோ இதாங்க நான் சொன்ன வியூ. மேலேருந்து உங்களுக்கு அந்த கிளியராக தெரியுதான்னு தெரியல. ஸோ அந்த ட்ரீ இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ரீக்கு மேலே ஒன்று பீச்சிட்டு அடிக்குது பாருங்க. அந்த ட்ரீயோடைய ஹைட்டே ரொம்ப ஜாஸ்தி, அதுக்கு மேலே அடிச்சிட்டு இருக்கு. அந்த க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்க, ரொம்ப நீட், ரொம்ப அழகாக இருந்தது ரசிக்கவே. அது அப்படியே வந்துட்டு நாங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட அந்த இடத்துல நான் ரொம்ப ரசித்து நின்றுட்டு இருந்தேன். ஏன்னா அவ்வளோ ஒரு அழகாக ஒரு பிரம்மாண்டமாக இருந்தது பார்க்கவே வந்துட்டு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கறதுக்கு வந்து சிம்பிளாக இருக்கும், பட் நேரில் பார்த்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சுற்றி காமிக்கிறோம் தெரியுது பார்த்தீங்களா, குட்டியோ சிலை மாதிரி இருக்குது, அதாவது காந்தி தாத்தாவுடைய சிலை.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
ஸோ நிறைய பேர் அங்கே போய் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. குட்டீஸுங்க எல்லாமே நிறைய வந்துருந்ததுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா பெரியவங்க அவங்க ஃபேமிலிஸோடு வந்திருந்தாங்க. பார்க்கவே செம்ம ஜாலியாக இருந்ததுங்க.
ம்.
ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே வந்துட்டு அந்த சிட்டிங்ஸ் உட்கார்ற இடத்துல, அதுக்கப்புறம் நிறைய லைட்னிங்ஸ் இது வந்து நைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல லைட்னிங் போட்டிருப்பாங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா லைட்டிங் நிறைய வந்து லைட் செட்ஸ் பண்ணியிருப்பாங்க அந்த ஹைட்டாக பீச்சிட்டு அடிக்கிற அந்த தண்ணியில் வந்துட்டு. ஸோ நாங்கள் வந்து ஒரு மட்ட மத்தியானம் வெயிலில் தான் போனோம்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு அந்த வியூ பார்த்தாவே தெரியும். ஸோ வந்து வெயிலில் தான் போனோம். பட் இருந்தாலும் வந்துட்டு அந்தளவுக்கு ஸ்வெட்டிங் ஆச்சு. பட் ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு ரொம்பலாம் அதிகமாக ஆகலை. ஸோ வந்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இது வந்து உள்ளே வந்துட்டு ஒரே ஒரு ரேபிட் மட்டும்தாங்க இருந்துச்சு. பாவம் சிங்கிளாக மாட்டிக்கிச்சு போல, பாவமாக உட்காந்துட்டு இருந்தது அந்த ரேபிட்.
பாவம்.
அதுக்கப்புறமேட்டுக்கா வந்துட்டு நிறைய டவுஸு, அதுக்கப்புறம் நிறைய பேரட்ஸ் இருந்தது, பேர்ட்ஸ் இருந்தது, நிறைய வந்துட்டு இந்த மாதிரி டைப்ஸ் ஆஃப் பறவைகள்லாம் நிறைய இருந்தது. ஸோ வந்துட்டு அதை போய் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த டக்கெல்லாம் இருந்ததுங்க. செம க்யூட்டாக இருந்தது பார்க்க வந்துட்டு. நிறைய வந்துட்டு என்ன இருந்துச்சுன்னா டவ் தான் இருந்தது. ஸோ நிறைய புறாக்கள் தான் நிறைய வச்சுருந்தாங்க. கலர் கலர் ஆஃப் புறாக்கள் வச்சுருந்தாங்க. Black, white, mixing of black and white. So நிறைய டைப்ஸ் ஆஃப் புறாஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கே நாங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் எடுத்துச்சிங்க. ஏன்னா இந்த சைடு அந்த சைடு ரெண்டு சைடுமே வச்சுருந்தாங்க. ஸோ அந்த ஜன்னலுக்குள்ளே வந்துட்டு ரெண்டு மூணு கம்பி போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு கிளியராக தெரியல. முடிஞ்ச வரைக்கும் இது பண்ண இது வந்து பேரட் ஆக்சுவலாக. ஸோ வந்துட்டு லவ் பேர்ட்ஸ் இருந்ததுங்க. அதுங்க ரெண்டுமே பிரியவே இல்லை. ஒன்று போச்சுன்னா அது பின்னாடி இன்னொன்று போயிடுச்சு. ஸோ பார்க்க நல்லா இருந்தது லவ் பேர்ட்ஸ் பார்க்கறதுக்கு. ஸோ இதான் லவ் பேர்ட்ஸோடைய அந்த அடைச்சி வச்சிருக்க அந்த கூண்டு. அதுக்கப்புறம் இப்போ தாங்க ஃபிஷரி செக்ஷனுக்கு வரோம். ஃபிஷ்லாம் வந்துட்டு அந்தளவுக்கு வந்துட்டு நல்லா மெயின்டைன் பண்ணாங்கன்னு சொல்ல முடியாது. பட் இருந்த ஃபிஷ்ஷஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. இதாங்க வாஸ்து மீ ஃபிஷ் ஆஃப் அரவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா இது கேட் ஃபிஷ். கேட் ஃபிஷ் சூப்பராக இருந்தது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு தெரிஞ்ச ஃபிஷ்ஷஸ் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேங்க்ஸ் தாங்க இருந்தது ஃபிஷ்ஷஸ் வந்துட்டு. இதாங்க கலர் ஃபிஷ்ஷஸ் செம்ம அழகாக இருந்தது. இந்த இடத்துல நான் வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ் டேரா போட்டேன். சும்மா அவ்வளோ அழகாக இருந்தது. நிறைய கலர் ஆஃப் ஃபிஷ்ஷஸ்லாம் பார்க்கறதுக்கு சும்மா க்யூட்டாக இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நல்லா இருந்தது. நிறைய குழந்தைங்களும் இங்கே தான் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ அழகழகாக இருந்தது. எனக்கு என்னென்னா அந்த ஃபிஷ் அப்படி கையில் வச்சுட்டு அந்த கிளாஸ்க்கு வெளியில் இப்படி கை வச்சுட்டே வந்தால் நம்ம கூடவே வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி விளையாட ஆசையாக இருந்துச்சு. பட் ஆனால் அதுவும் ஒரு ஃபிஷ் வந்தது. ஸோ இந்த இதோ இந்த ஃபிஷ் தாங்க நான் சொன்னேன். நான் கை வச்சுட்டே வந்தேன். ஸோ வந்து அது கிராஸ் ஆச்சு. ரெண்டு மூணு ஃபிஷ் வந்துட்டு போ நீ சொல்கிறத நான் கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வரவே இல்லைங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா இந்த ஃபிஷ்ஷஸ் வந்துட்டு நிறைய டைப்ஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் இருந்தால் அது அவங்க எழுதலை. பட் ஆனால் நான் வந்துட்டு கூகுள் பண்ணி பார்த்துருந்தேன். ஸோ நிறைய வேரியஸ் ஆஃப் டைப்ஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ்லாம் இருந்தது. எனக்கு வந்து அந்த கலர் ஃபிஷ்ஷும் அதுக்கப்புறம் கேட் ஃபிஷ்ஷும் அழகாக இருந்தது. கேட் ஃபிஷ்ஷோடைய மீஸ்லாம் சூப்பராக இருந்தது. இது வந்து ரொம்ப குட்டி குட்டி ஃபிஷ்ஷுங்க. இந்த ஒரு பொம்மை படம் ஒரு எனக்கு அந்த அனிமி நேம் ஞாபகம் இல்லை. அது வந்து ஒரு ஆரஞ்சு கலர் அவங்க அம்மா அப்பா இருப்பாங்க. அந்த குழந்தை தொலைஞ்சு போயிடும் பார்த்தீங்களா? அதே வெரைட்டி ஆஃப் ஃபிஷ்ஷஸ் தான் இது இப்போ காமிச்சது. ஸோ இந்த ஃபிஷ் வந்து ரொம்ப அழகாக இருந்தது பார்க்க வந்துட்டு. எனக்கு இந்த ஃபிஷ் வந்து பார்த்த உடனே என்ன ஃபீல் ஆச்சுன்னா வந்துட்டு ஒரு மாதிரி பேப்பர்ஸ்லாம் பறக்கும் பார்த்தீங்களா காற்றுல, அந்த மாதிரி இருந்தது. இது வந்து நார்மல் ஃபிஷ் தாங்க. இது நம்ம ஊர் சைடில் இருக்கக்கூடிய, இந்த ஏரி சைடில் இருக்கக்கூடிய நார்மல் ஃபிஷ் தான் இந்த ஃபிஷ்ஷஸ் எல்லாமே. இது பாருங்களேன், நான் வந்து கை வச்சு தட்டினோன்னே எல்லாம் நம்மளே வந்து பார்த்துட்டு இருக்குங்க. எனக்கு ஒரு செகண்ட் வந்து பா எப்படி உன் டக்குன்னு இப்படி பார்க்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இந்த ஃபிஷ்ஷஸ் வந்து நீங்கள் தட்டினீங்க அப்படின்னா அந்த கிளாஸ்ல நம்மளே பார்க்கும். ஆனால் ஒரு செகண்ட் தான் மரியாதை கொடுக்கும், அப்புறம் போயிடும். இதாங்க நம்ம முயல் ஆமை. முயல் நினச்சிக்காதீங்க, ஆமை. ஸோ அதாவது கதைக்காக சொல்கிறேன் ஆமை. ஸோ இந்த ரெண்டாம தான் இருந்தது அங்கே. அதுக்கப்புறம் இதுவும் நார்மல் ஃபிஷ் தாங்க. இதெல்லாம் வந்துட்டு நம்ம ஏரி சைடில் நம்ம ரிவர் சைட்லலாம் வந்து பார்த்தா வந்துட்டு இருக்கக்கூடிய ஃபிஷ் தான். இந்த ஃபிஷ்ஷஸும் வந்துட்டு நார்மல் தாங்க. இதெல்லாம் பார்க்க தான். ஸோ இதாங்க இந்த கேட் ஃபிஷ் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு பிடிச்சிச்சின்னு திருப்பி திருப்பி நான் போய் கேட் ஃபிஷ்ஷை தான் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இதுவும் ரொம்ப அந்த இந்த பொரியலாக போட்டால் வரும் பார்த்தீங்களா, இது அந்த ஃபிஷ்ஷுங்க இது வந்துட்டு. ஸோ அந்த ஃபிஷ்ஷஸ்லாம் இருந்தது. இது வந்துட்டு என்ன ஃபிஷ்ஷுன்னு தெரியல, பட் பார்க்க அழகாக இருக்குது. இது எனக்கு நம்ம கை வச்சோடனே அழகாக மேலே பார்க்குது, கீழே போகுது, எல்லாம் வந்துட்டு இருந்தது. அங்கே பாருங்க, தெரியுதுங்களா? கை வச்சோடனே மேலே போச்சு, அதுக்கப்புறம் கீழே வந்துச்சு. பட் ஆனால் கொஞ்ச நேரம் தான் நமக்கு மரியாதை கொடுக்கும். உனக்கு ஏன்ப்பா நான் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு போயிருச்சு. சரி வாங்க, ஃபிஷ்ஷோடைய கதை முடிஞ்சிச்சு, பேசிட்டே இருப்போம் விட்டா. ஸோ இந்த சைடு வந்துட்டு மலை தாங்க. ஸோ இந்த வந்துட்டு ஏன் இந்த மலையை காமிச்சேன், என் கூட வந்து அக்கா வந்து என்ன சொன்னாங்க, இந்த மலையோட வியூ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நானும் அந்த மலையை வந்து ரொம்ப நேரம் வந்து உற்று நோக்கி சரி நல்லா தான் இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். இதாங்க மேலே இருந்த அந்த ஒரு ஸ்லோப் மாதிரி இருந்தது பார்த்தீங்களா, அது மேலே ஏறி அந்த ஏரி சைடு பார்ப்போம். இந்த சைடு பார்த்தா வந்துட்டு இந்த வியூ வந்து நமக்கு கிடைக்கும். நிறைய வந்துட்டு டைப்ஸ் ஆஃப் ஃப்ளவர் இருந்ததுலாம் சொல்ல முடியாதுங்க. ரொம்ப ரேரான டைப்ஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் இருந்தது. ஆனால் நிறைய பிளான்ட்டு, ட்ரீஸ் எல்லாமே வந்துட்டு நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. Because என்னென்னா அப்போது தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ரெய்னி எண்டில் ரெய்னி சீசன் அப்போ கொஞ்சம் கம்மியாக இருந்தது. பட் ஆனால் அதுக்கப்புறம் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ அது முடிஞ்சது. இந்த சாத்தனூர் அணை நீங்கள் எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா, தமிழில் நல்லா அழகாக எழுதியிருக்காங்க சாத்தனூர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இடத்துல ஏன் நான் காமிக்கிறேன்னா வந்து ஸ்டார்டிங் நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த போர்டில் வந்து சாத்தனூர் அணைன்னு சொல்லி. ஸோ அதில் வந்து இதாங்க எண்டிங். ஸோ நீங்களும் திருவண்ணாமலை போனால் மறக்காம போங்க, அப்படியே ஒரு லைக்கை போட்டு போங்க. ஸோ எல்லோரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.